இவர் எங்கு போகிறார், எங்கு வருகிறார், இவள் என்ன செய்கிறாள், என்ன எங்கு போகிறாள், சந்தேகப்படாதீர்கள். இவன் அறிவற்றவன், இவள் முட்டாள் என்று உங்கள் பிள்ளையை நீங்கள் தீர்மானிக்க கூடாது. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிவிட்டு போகிறேன். எந்த புற்றில் எந்த பாம்போ என்று பார்க்காதீர்கள், எந்த பூவில் எந்த தேனோ என்று பாருங்கள். எங்கள் பிள்ளைகள் வளர்வார்கள், அவர்களை வளர்த்து விடுங்கள். பிள்ளைகளே, உங்களுக்கு ரெண்டு சொல். உங்கள் பெற்றோர்களை விட ஆசிரியர்கள் உண்மையானவர்கள், மேன்மையானவர்கள் என்று நீங்கள் நினைக்க வேண்டும். ஏன் தெரியுமா? பெற்றோர்களோடு பகிர்ந்து கொள்ள முடியாத செய்திகளை கூட நீங்கள் ஆசிரியர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். ஆசிரியர்கள் உங்களுக்கு இரண்டாம் தந்தை, இரண்டாம் தாய் என்று நீங்கள் கருதி கொள்ள வேண்டும். அப்படி சொல்ல வேண்டும். ஆசிரியர்களுக்கு ஒரு வார்த்தை: ஆசிரியர்களே, உங்களை நான் மதிக்கிறேன், நேசிக்கிறேன். ஆனால் நீங்கள் யாரை நேசிக்கிறீர்கள் தெரியுமா? உங்கள் வகுப்பில் எவன் தொண்ணூறு மார்க் வாங்குகிறானோ, எந்த பெண் தொன்னூற்று ஐந்து விழுக்காடு மதிப்பெடுக்கிறாளோ, அவளைத்தான் அவனைத்தான் நீங்கள் அடிக்கடி பார்க்கிறீர்கள், பேசுகிறீர்கள். அவன் முகத்தை பார்த்துத்தான் நீங்கள் பாடம் நடத்துகிறீர்கள். அவன் வந்து விட்டானா என்று எட்டி பார்க்கிறீர்கள். இப்படித்தான் முதல் மதிப்பெண் வாங்குகிற பையனையும் பெண்ணையும் தான் நீங்கள் அதிகமாக கவனிக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு வார்த்தை, தயவு செய்து இனிமேல் கடைசி மதிப்பெண் வாங்குகிற பையனையும் பெண்ணையும் நீங்கள் தத்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அவர்களைத்தான் நீங்கள் தத்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்குத்தான் நீங்கள் பாடம் சொல்ல வேண்டும். அவர்களுக்குத்தான் நீங்கள் தலையை தடவி கொடுத்து, நான் இருக்கிறேன் மகனே, நீ படி, உன் மனசில் இருக்கும் அவநம்பிக்கையை போக்கிவிடு, உன் தாழ்வு மனப்பான்மையை நீக்கிவிடு என்று அவர்களுக்கு சொல்லி நீங்கள் ஒரு புதிய உலகத்தை ஊட்ட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கலெக்டர் அவர்களே, உங்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தக காட்சியை நீங்கள் ஒரு தத்தெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த புத்தக காட்சி திருவள்ளூர் மாவட்டத்துக்கு ஒரு தங்கச்சாவி. உங்கள் உலகம் பூட்டி கிடக்கிறது. உங்கள் உங்கள் பொன்னும் பொருளும் அறிவும் உள்ள உங்கள் உலகம் பூட்டி கிடக்கிறது. அந்த பூட்டி கிடக்கிற பூட்டி கிடக்கிற அந்த பூட்டுகளை திறப்பதற்கு ஒரே சாவி புத்தகம், புத்தகம், புத்தகம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க தமிழ், வெல்க தமிழ்நாடு, எங்கள் அறிவு பிள்ளைகள் வாழ்க, பெற்றோர்கள் ஆசிரியர்கள் வாழ்க, திருவள்ளூர் மாவட்டம் வாழ்க. என்னை அடிக்கடி அழையுங்கள், நான் அன்போடு உங்களோடு பேசுவதற்கு காத்திருக்கிறேன். வணக்கம், வாழ்க, நன்றி.